சார், திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லைன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ஜெயலலிதா
திராவிட கட்சிகளால எந்த பயனும் நாங்க அனுபவிக்கலன்னு அன்புமணி.
அப்புறம் ஏன் எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு? பயனே இல்லையில, அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு மாறி மாறி? ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி.
சார், முதல்வர் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவங்க அதிமுக குத்தகைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
அப்புறம் அவருடைய கட்சி குத்தகைக்கு எடுத்திருக்காரு.
மைக் டவுன் மைக் டவுன்.
இன்னைக்கு திமுக வந்து அது ஒரு கார்பரேட் கம்பெனி, அவங்களுக்கு பழக்க தோசை விடாது. நாங்கள் அப்படி இல்லை. நான் ஏற்கனவே எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டேன், நான் ஒரு தொண்டை, தலைவர் கிடையாது. அவர்கள் போல குடும்ப வாரிசு அரசியல் அதிமுகவில் இல்லை. 100% பாருங்க, இந்த வரலாறு பாருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுக்கு பிறகு அம்மா, அதுக்கு பிறகு என்னுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைமைகள் என்னை இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டை இந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர் வருவார். ஆனால் திமுக அப்படிப்பட்ட நிலைமை இருக்குமா? கிடையாது. அவர்கள் தான் குத்தகைக்கு எடுத்து நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி. அந்த பழக்க தோசைலாம் அவர் சொல்றார்.
இங்கேயும் நிறைய வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாம் சார். இப்போ
அதாவது ரெண்டு புரிஞ்சுக்கணும். வாரிசுங்கிறது கட்சியில தொடர்ந்து அந்த கட்சியில தலைமை ஏற்பு தான் வாரிசு. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மாறி மாறி வரும். இன்னைக்கு இவர் இருக்காரு, நாளைக்கு இன்னொருத்தருக்கு போடுவாங்க. அது வாரிசு கிடையாது. அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும்? இன்றைக்கு ஒரு தொகுதியில் போட்டிடுறான்னு வச்சுக்க, மதுரை கிழக்கு தொகுதியில் ஒருத்தர் போட்டிடுறான்னா அடுத்தருக்கு வேற ஒருத்தர் போட்டிடுவாங்க. அது வாரிசு கிடையாது. ஆனால் ஒரு கட்சிக்கு போது அந்த கட்சியை சேர்ந்த தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராகின்ற பொழுது அது வாரிசு. அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி.
சார், ஒரு மனுஷன் பொய் பேசுறான், ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாலின் உங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு.
நான் என்ன பொய் நான் தெளிவாக எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டேன்.
ஏக்கர் கணக்கில் பொய் பேசுறீங்கன்னு சொல்லி சொல்றாரு.
நான் என்ன பொய் பேசுகிறேன்னு அவர் விளக்க வேணும். ஆனால் அவர் தொடர்ந்து பொய் பேசிகிட்டு இருக்கார். என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு நான் எல்இடி போட்டு காட்டல. இன்னைக்கு சென்னையில் மிக்ஸாம் புயல் வந்தது, எப்படிலாம் போய் பேசுனாங்க. உங்கள் ஊடகத்தில் இருக்கிறதா செய்தி தான் வெளியிட்டேன், நான் ஒன்றும் தனியாக வெளியிடலை. உங்கள் ஊடகத்தில் படம் பிடிக்கப்பட்டு தொலைக்காட்சியின் வாயிலாக வெளியிடப்பட்ட செய்தியை எல்இடியில் தெரிவித்தேன். ஒவ்வொரு அமைச்சரும் ஒன்று சொல்கிறாங்க. அதில் முதலமைச்சர் சொல்கிறாரு, அந்த மழை நீர் வடிகால் வசதி 99% முடிஞ்சு போச்சுங்கிறார். எல்லாம் மழை பெஞ்சு மக்கள்லாம் பாய்ச்ச பிறகு அதே துறையை சேர்ந்த அமைச்சர் 38% முடிஞ்சிருக்கார். இதுதான் பச்சை பொய். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடை ஏறி பேசுனதில் இது வரைக்கும் எந்த பொய்ன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். அது தெளிவாக சொல்லிட்டு மேடையிலேயே. ஆனால் அவர் என்ன, தேர்தல் நேரத்தில் ரெண்டு சட்டமன்ற தேர்தலின் போது 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது 520 அறிவிப்புகளை வெளியிட்டார். 98% நிறைவேற்றிருக்கிறார். அது பொய் தானே? பேச மாட்டேங்கிறீங்களே. ஊடகம் பத்திரிகை மூலம் எவ்வளோ திட்டங்கள் நீங்கள் தாங்க அந்த 520 அறிவிப்பு வெளியிட்டீங்க ஊடகத்தின் வாயிலா, அதில் எவ்வளோ நிறைவேற்றுன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், மக்கள்கிட்ட எளித
இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
சார், செல்ற இடத்துல மக்கள்கிட்ட எழுச்சி எப்படி இருக்கு சார்?
மிகப்பெரிய பிரகாசமாக எழுச்சிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் தமிழகத்தில் 39 இடங்களில் வெற்றி பெறும், பாண்டிச்சேரியிலும் வெற்றி பெறும், இடைத்தேர்தலில் விளவங்கோட்டிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள். மக்கள் எழுச்சி பார்க்குறோம். நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள், அவருடைய முகத்தில் பார்க்கின்ற பிரகாசம், இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைக்கப் போகிறது.
சார், நீங்க பிரதமராக.